I welcome you to learn English. He comes, he does not come. அவர் வருகிறார், அவர் வரவில்லை. இந்த does எப்படி யூஸ் பண்ணுறது, do எப்படி யூஸ் பண்ணுறது, did எங்கெல்லாம் வரும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத லாஸ்ட் த்ரீ வீடியோஸில் பார்த்தோம். அந்த த்ரீ வீடியோஸ் பார்க்காதவங்க இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த Do verbs, அதாவது does, do, did, இந்த Do verbs அதனுடைய ரூல்ஸ் நல்லா மனப்பாடமாகிற மாதிரி இந்த வீடியோவில் ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு do, does, did இந்த மூணு வார்த்தைகளை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல டவுட் கண்டிப்பாக வராது. He comes, he does not come. He comes அப்படிங்கிற அந்த வாக்கியம், அந்த கம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? வர்றது. அதோட எஸ் ஏன் ஆட் ஆயிருக்கு? இந்த வாக்கியம் Simple Present tenseல இருக்குது, நிகழ்காலத்தில் நடக்கிறத குறிக்கிறதா இருக்குது. Simple Present tenseோட முக்கியமான ரோல், வேர்புக்கு முன்னாடி சப்ஜெக்ட் வருது, அந்த சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இங்கே வேர்ப் எது? கம். கம்முக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்குது? He. He சிங்குலரா ப்ளூரலா, ஒருமையா பன்மையா? ஒருமை. அப்போ வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இது Simple Present tenseோட முக்கியமான ரூல். அந்த வேர்புக்கு முன்னாடி பன்மை வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த Simple Present tense வாக்கியத்தை நெகட்டிவாக மாற்றுறோம், அவர் வரவில்லை. அப்போ does யூஸ் பண்ணணும். ஸோ சிங்குலர் வந்துச்சுன்னா does யூஸ் பண்ணணும். He does not come. It walks. It அப்படின்னா என்ன அர்த்தம்? இது அப்படின்னு அர்த்தம். வாக் அப்படின்னா நடக்கிறது. ஸோ இது அப்படிங்கிறது ஒருமை, அதனால் வாக் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் ஆயிருக்கு. சிங்குலராக இருக்கிறதுனால it does not walk. இப்போ இந்த ரூல் உங்களுக்கு நல்லா மனப்பாடமாக இருக்கும். அதாவது Simple Present tenseல் ஒரு வாக்கியம் எழுதுகிறப்ப வேர்புக்கு முன்னாடி வர்ற சப்ஜெக்டில் சிங்குலராக இருந்துச்சுன்னா does யூஸ் பண்ணணும், அதாவது வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அப்படின்னா இந்த வாக்கியத்தை பாருங்களேன். I talk. ஐ நான், டாக்னா பேசுகிறேன். இப்போ ஐங்கிறது சிங்குலர் தானே, அப்போ டாக்ஸ் அப்படின்னு தானே வரணும். ஏன் வரல? இது மட்டும் எக்ஸம்ஷன், அதுவும் அந்த ரூல்ஸ்லேருந்து விலக்கு. I talk. So அந்த ஐ வர்றப்ப மட்டும் வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நெகட்டிவாக மாற்றுறப்ப does தானே யூஸ் பண்ணணும் சிங்குலருக்கு. இந்த ஐக்கு மட்டும் do யூஸ் பண்ணுறோம், பன்மை மாதிரி. ஸோ I talk வேர்போட எஸ் ஆட் பண்ணல, டஸ்ஸுக்கு பதிலாக do யூஸ் பண்ணுறோம். I do not talk, நான் பேசவில்லை. இப்போ இங்கே பாருங்களேன், வேர்புக்கு முன்னாடி தே இருக்குது. தேன்னா அவர்கள், பன்மை. அப்போ பன்மை இருந்துச்சுன்னா do தான், வேர்போட எஸ் ஆட் ஆகலை. They do not go. So ஒருமை வந்தால் does, பன்மை வந்தால் do. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாக்கியத்தை சொல்லுங்கள். He comes, அவர் வருகிறார். அவர் வரவில்லை அப்படின்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடி I welcome to this channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now change this sentence into negative. He comes, அவர் வரவில்லை அப்படின்னு சொல்லணும். Do வருமா does வருமா? ஒவ்வொரு தடவை ஆன்சர் கண்டுபிடிக்கிறப்பவும் வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசித்து கண்டுபிடிங்க. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும்.
So does அப்படிங்கிறது சிங்குலர், he அப்படிங்கிறது singular. So he does not come, அவர் வரவில்லை. இது நடக்கிறது, it walks. இது நடக்கவில்லை அப்படின்னு சொல்லணும். It does not walk. இந்த does நாட்டை டசன்ட் அப்படி சேர்த்து சொல்லலாம். அதுக்கு பேர் contraction. It doesn't walk. I talk, நான் பேசவில்லை அப்படின்னு சொல்ல போகிறீங்க. I do not talk. I talk, I do not talk. They go, அவர்கள் போகின்றனர். அவர்கள் போகவில்லை அப்படின்னு சொல்லணும். They do not go. Do வந்து பன்மை, ப்ளூரல், அதனால் they do not go. They go, they do not go, ரெண்டு வாக்கியங்களும் Simple Present tenseல் தான் இருக்குது. மாணவர்கள் எழுதுகிறார்கள். Students write. Students அப்படிங்கிறது பன்மை, அதனால் வேர்போடைய எஸ் ஆட் ஆகலை பாருங்கள். இந்த இடத்துல ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒருமையில் இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட் ரைட்ஸ் அப்படின்னு வரும். இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பன்மையில் இருக்கிறதுனால வேர்போட எஸ் ஆட் ஆகலை. இப்போ மாணவர்கள் எழுதவில்லை அப்படின்னு சொல்லணும். Students do not write. ஒருமையில் இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட் ரைட்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ஆன்சர் எப்படி வரும்? ஸ்டூடெண்ட் does not right அப்படின்னு வரும். People talk. பீப்புள்னா மக்கள், டாக் இது நெகட்டிவாக மாற்றுங்க. மக்கள் பேசவில்லை. People do not talk. People அப்படிங்கிறது plural form. People do not talk. Children அப்படின்னாலே குழந்தைகள் அப்படின்னு தான் அர்த்தம். பன்மை, ப்ளூரல் தான். சில்ட்ரன் பிளே, குழந்தைகள் விளையாடுகின்றன. குழந்தைகள் விளையாடவில்லை அப்படின்னு சொல்லணும். Children do not play, குழந்தைகள் விளையாடவில்லை. சில்ட்ரன் அப்படிங்கிறது ப்ளூரல், பன்மை வந்துச்சுனாலே do தான் வரும். நெக்ஸ்ட், you come, நீங்கள் வருகிறீர்கள். ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். யூ அப்படின்னா நீ, நீங்கள் ரெண்டையுமே குறிக்கும். அப்போ இது ஒருமையா பன்மையா? யூ அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல do வருமா does வருமா? யூ அப்படிங்கிற வார்த்தை நீ, நீங்கள் ஒருமையும் குறிக்கும் பன்மையும் குறிக்கும். அப்படிங்கிறதுனால இதை பன்மையாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். You do not come. So பன்மை அப்படின்னாலே do வந்துடுது. You do not come, you come, you do not come, ரெண்டுமே Simple Present tenseல் இருக்குது. இந்த ரூல்ஸ்லேருந்து ஒரு எக்ஸம்ஷன் சொன்னேன், ஒரு விலக்கு. நான் பாடுகிறேன், ஐ சிங். இப்போ இந்த ஐ அப்படிங்கிறது சிங்குலரா ப்ளூரலா? Do வருமா does வருமா?
ஐ அப்படிங்கிற வார்த்தை சிங்குலராக இருந்தாலும் ஒருமையாக இருந்தாலும் டூ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது ப்ரொனவுன்சியேஷனுக்காக கிராமரியன்ஸ் செட் பண்ண rule. I do not sing. So singular வர்றப்ப does வரணும், பட் ஐக்கு மட்டும் இதுலேருந்து எக்ஸம்ஷன். He teaches, அவர் கற்றுக் கொடுக்கிறார், அவர் டீச் பண்ணுறாரு, அவர் கற்றுக் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லணும். இப்போ உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கும், டூ எங்கே வரும் does எங்கே வரும் அப்படிங்கிறது மனப்பாடமாக இருக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. He does not teach, he teaches, he does not teach. Simple present டென்ஸில் இருக்குது இந்த ரெண்டு வாக்கியங்களும். We draw, நாங்கள் வரைகிறோம், நாங்கள் வரையவில்லை அப்படின்னு சொல்லணும். வி அப்படின்னா நாங்கள், பன்மை. அப்போ பன்மை அப்படின்னாலே டூ தான் வரும். We do not draw, நாங்கள் வரையவில்லை. We draw, நாங்கள் வரைகிறோம். Simple Present tenseல் இருக்குது இந்த வாக்கியங்கள். நீ ஓடுகிறாய். ஸோ நீ, நீங்கள் ரெண்டுக்குமே யூ தான். நீ ஓடுகிறாய், you run. நீ ஓடவில்லை அப்படின்னு சொல்லணும். You do not run, நீ ஓடவில்லை. You do not run. You run, you do not run. Next sentence, நாங்கள் சொல்கிறோம், we tell. நாங்கள் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லணும். We tell, we do not tell. நாங்கள் சொல்லவில்லை. வி அப்படிங்கிறது பன்மை. ஸோ இந்த வீடியோவில் do does சிங்குலரா ப்ளூரலா அப்படிங்கிறத பார்த்தோம். எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது, நெகட்டிவாக வர்றப்ப எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.